எல்லாரின் கண்களுக்கும் உச்சி பிள்ளையார் கோவிலில் ஏற்றப்பட்ட தீபம் தெரிகிறது. ஆனால் உங்கள் கண்களுக்கு தர்கா மட்டும்தான் தெரிகிறது. மக்களுக்கு தேவை பக்தி, உங்களின் தேவை பகை. எல்லோருக்கும் தேவை ஆன்மீகம், ஆனால் உங்களுக்கு தேவை கலவரம். நண்பர்களே, பங்கிம் சந்திரனுடைய இந்த கவிதையை, நாவலை பற்றி பேசுகிற பொழுது கவியரசு கண்ணதாசன் சொன்ன ஒரு கதையை இங்கே மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலே இருந்த ஒரு சுவர் இடிந்து விழுந்து விட்டது. அந்த சுவரை நீ கட்ட வேண்டும், நான் கட்ட வேண்டும் என்று இரண்டு தரப்புகளும் போரிட்டு விட்டு கடைசியில் சொர்க்கத்தின் தரப்பிலே இருந்தவர்கள் சொன்னார்களாம், நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம் என்று. உடனே நரகத்தின் தரப்பிலே இருந்தவர்கள் சொன்னார்களாம், நீ வழக்கு தொடுத்தால் உன்னால் வெற்றி பெற முடியாது, ஏனென்றால் தீர்ப்பு சொல்ல வேண்டியவர் எங்களின் பக்கம் இருக்கிறார் என்று சொன்னார்களாம். இது தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு ரொம்ப பொருந்தும், மதுரைக்கு மிக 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 பொருந்தும். நூற்றாண்டுகளாக புண்ணியவான்கள் இங்கே விளக்கேற்றலாம் என்று கல்தூண் எழுதப்பட்டு அதிலே விளக்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் புண்ணியவான் அல்ல, அங்கே விளக்கேற்ற மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் அடம் பிடிக்கிறார். இந்த அவையிலே நாங்கள் சொல்லிக் கொள்வோம், உங்கள் தீர்ப்புக்கு முன்னால் நீதி ஒருபோதும் தலைவணங்காது என்பதுதான் இந்த அவையிலே இருந்து நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வந்தே மாதரம் பாடலினுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு என்ற ஆதாரத்தை எங்கிருந்து நீங்கள் எடுத்தீர்கள் என்று தெரியவில்லை. அந்த பாடலின் ரெண்டு சரணம் முதலிலே எழுதப்பட்டது, நாலு சரணம் பின்னால் அனந்த அனந்தமடம் நாவலிலே எழுதப்பட்டது. சரியான எழுதப்பட்ட ஆண்டு இல்லை. ஆனால் உங்களுக்கு வேற ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவை வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல், மேற்கு வங்காளத்தினுடைய தேர்தல் உங்களுக்கு தேவை இருக்கிறது. காலமெல்லாம் உங்களின் தேவை தேர்தலாக இருக்கிறது. நாட்டின் தேவை வேறொன்று. நான்கு தொழிலாளர் நல சட்டங்களால் கோடிக்கணக்கான தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்கிறான். அதை பற்றி இந்த இந்த அவைகளை விவாதிக்க நீங்கள் தயாராக இல்லை. ஒட்டுமொத்தமாக விமான போக்குவரத்தை ஸ்தம்பித்து போயிருக்கிறது, அதை பற்றி நீங்கள் சொல்ல தயாராக இல்லை. காற்று மாசா டெல்லி ஸ்தம்பித்து போயிருக்கிறது, அதை பற்றி பேச நீங்கள் தயாராக இல்லை. இறுதியாக நிறைவாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியை நினைவூட்டினார். சுப்பிரமணிய பாரதி தான் வந்தே மாதரம் பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது ஆண்டு தமிழிலே மொழிபெயர்த்தார். பிரதமர் அவர்கள் நினைவூட்டியதான் நான் சொல்கிறேன். பாரதியினுடைய அருமையான வாசகம், தாயை கொல்லும் பஞ்சத்தை தடுக்க முயற்சிக்கிறார், வாயை திறந்தே சும்மா வந்தே மாதரம் என்பார் என்று சொன்னார். அது பாரதி உங்களுக்கு சொன்னது என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.